உலகில் சொல்ல முடியாத கணக்கும் இல்லை, திறக்க முடியாத பூட்டும் இல்லை, அவிழ்க்க முடியாத முடிச்சும் இல்லை, வெல்ல முடியாத இலக்கும் இல்லை. கொஞ்ச நாட்களாகவே உங்களின் உழைப்பையும் முயற்சியையும் உங்களுக்காக இல்லாமல் உங்களை நம்பி இருப்பவர்களுக்காக உற்ற துணையாக, உதவியாக, ஆதரவாக இருந்து வந்து கொண்டு இருக்கின்றீர்கள். குடும்பத்தில் உள்ள பண சிக்கல்கள், பொருளாதார சிக்கல்கள், கடன் பிரச்சனைகள், வருமான பற்றாக்குறை, பண பற்றாக்குறை, யாரிடம் சொல்வது, எப்படி சரி செய்வது என்ற ஆழ்ந்த யோசனைகளும் அவ்வப்போது வந்து கொண்டுதான் உள்ளது. இன்னும் சொல்ல போனால் உங்களை அறியாமலே இந்த பணச்சிக்கல், பொருளாதார சிக்கல், கடன் சிக்கல் ஒரு ஆழ்ந்த கவலையை தர ஆரம்பித்தது. இந்த வாரத்தில் வருகின்ற பதினஞ்சாம் தேதி வைகாசி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மகர ராசிக்கு எட்டுக்குண்டான சூரியன் அந்த சுகஸ்தானத்தில் நாலாம் இடத்துலேருந்து விலகி ராசிக்கு அஞ்சாம் இடத்துல போய் உக்காந்துரும். உங்களோட உங்களுடைய சிக்கல்கள், பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக சிறுக சிறுக தீர ஆரம்பிச்சிடும், குறைய ஆரம்பிச்சிடும். இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏற்கனவே கண்கள், பற்கள் சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா இந்த வாரத்தில் அதுக்கு மருத்துவம் பார்த்து சரிப்படுத்திக்கிற மாதிரி வந்திருக்கு. கண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்துச்சுன்னா ஆங்கில தேதி, மாதம், வருஷம் மூணையும் கூட்டணும் ஒன்றும் வர மாதிரி உள்ள தேதியில் மருத்துவம் பாருங்க, முழுமையாக வெற்றி கிடைச்சிரும். அம்மாவின் அல்லது அப்பாவின் உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக அக்கறை தேவை. இன்னமும் முடியல, வைகாசி ஒன்றாம் தேதி வரைக்குமே இந்த பிரச்சனை இருக்கும். குடியிருக்கும் வீட்டை, பூர்வீக சொத்தை பராமரி, ஆல்ட்ரேஷன் வேலைகள் இருந்தால் கொஞ்சம் கடனை உடனப்பட்டு செய்யலாம். அரசு தொடர்பான லோன் பெற, கடன் பெற கமிஷன் தந்து ஒரு புரோக்கர் மூலிமா காரியத்தை சாதிச்சுக்கலாம். ஆணாக இருந்தால் மனைவிக்கும், பெண்ணாக இருந்தால் கணவனுக்கும் ஆரோக்கிய விஷயத்தில் அக்கறையும் கவனமும் மிக மிக அவசியம். உங்களுடைய அன்பும் ஆதரவும் அவங்களுக்கு தேவைப்படுது. நீங்களும் ஓடி ஆடி அவங்களுக்கு தேவையான அனைத்தும் செஞ்சு கொடுப்பீங்க. உங்களுடைய உறவினர்களுக்கு, உறவினர்களின் பிள்ளைகளுக்கு ஒரு பெண்ணால் வம்பு வழக்கு பிரச்சனை ஸ்டேஷனு வழக்காடுறது, அவங்க உங்கள் உதவியை கேட்பாங்க. நீங்களும் உங்களுடைய கையில் கையில் இருக்கிற காசு பணம் இதெல்லாம் போட்டு செஞ்சு அந்த ஆபத்துலேருந்து அந்த சிக்கலிருந்து அவங்கள மீட்டு ஓட வெளியே கொண்டு வந்திருப்பீங்க. ராத்திரி பகலாக பாடுபட்டிருப்பீங்க, யோசிச்சிருப்பீங்க. உங்களை பற்றியும் உங்கள் குடும்பத்தை பற்றியும் கூட கண்டிருக்க மாட்டீங்க. ஆனால் அந்த கேட்ட சொந்த பந்தத்தை காப்பாற்றணுமேங்கிறதுல ஒரு சேவை மனப்பான்மையில் உதவி பண்ணணுங்கிற எண்ணத்தில் செஞ்சுருப்பீங்க. செஞ்சதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு உதவியெல்லாம் வாங்கிட்டு அந்த கஷ்டத்துலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் அவங்களே உங்களை என்ன பெருசாக செஞ்சுட்ட, நீ தான் என்னை காப்பாற்றுனியா அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் வரும். இதை நீங்கள் அடிக்கடி சந்திச்சுக்கிற சந்திச்சுட்டு வர்றது தான். நீங்கள் விதைக்கிற விதை நல்ல விதையாக இருக்குது. சொல்கிறவங்க சொல்லிட்டு போகிறாங்க, ஆனால் நீங்கள் நல்ல விதையை விதைச்சிட்டீங்க. அது உங்களை அறியாமலே அது நல்லா வேர் விட்டு வளர்ந்து விருட்சமாகி அறுவடை காலம் வரும் பொழுது உங்களுடைய வாரிசுகளும் பிள்ளைகளும் பேர குழந்தைகளும் பிதிர் குழந்தைகளும் வம்சமும் அந்த நல்ல விதையில் நல்ல விதையில் முளைத்த விருட்சத்தில் வருகின்ற மூலிகைகள் உங்களுடைய வம்சத்தை மருந்தாக இருந்து காப்பாற்றி கொண்டு வரும். சொல்லுகிறவள் சொல்லிட்டு போகட்டும், விட்டு விடுங்கள். விதைக்கிற அந்த விதையானது அந்த உதவி, மற்றவர்கள் செய்கிற உதவி இருக்கு இல்லையா, அந்த உதவி உங்களுடைய வம்சத்திற்கு உயிரை காப்பாற்றும், ஆயுளை காப்பாற்றும் மூலிகைகளாக மாறிவிடும். இதை காலம் பார்த்து கொள்ளும். நான் போன வாரமே எச்சரித்திருப்பேன். வண்டி வாகனம் போக்குவரத்தில் முன்னெச்சரிக்கை தேவை. பழைய வண்டி வாகனம் எதையாவது விற்றுட்டு புதுசாக கூட வாங்கிக்கலாம். இருந்தாலும் போக்குவரத்தில் சின்ன சின்ன காயங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. வண்டியால் செலவுகள் இருக்குது, பார்த்துக்கணும். ரொம்ப லாங்காக வாகனத்தை ஓட்டி போகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் யோசிக்கணும். நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதங்களில் மகர ராசியில் பிறந்திருந்தார். வருகின்ற பதினொன்றாம் தேதி, பதிமூணாம் தேதி, பதினாறாம் தேதி நல்ல நாட்களாக வந்துள்ளது. திருவோண நட்சத்திரத்தில் மகரம் ராசியில் பிறந்திருந்தார். பனிரெண்டாம் தேதி, பதினாலாம் தேதி, பதினஞ்சாம் தேதி பதினேழாம் தேதி சாதகமாக நல்ல நாட்களாக வந்துள்ளது. எந்த முக்கியமான காரியங்கள் செய்வதாக இருந்தாலும் செய்யலாம். அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டாம் பாதம் மகர ராசியில் நீங்கள் பிறந்திருந்தீர்கள் என்றால் வருகின்ற பதினொன்றாம் தேதி, பதிமூணாம் தேதி, பதினாறாம் தேதிகள் நல்ல நாட்களாக சாதகமான நாட்களாக உள்ளது. முக்கியமான காரியங்களை தாராளமாக செய்யும். பொதுவாக மகரம் ராசியில் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த வாரம் இரத்த உறவுகளுக்கு, நண்பர்களுக்கு உற்ற நேரத்தில் தகுந்த நேரத்தில் உதவி செய்து அவர்களை அந்த ஆபத்தில் இருந்து, அந்த கஷ்டத்தில் இருந்து காப்பாற்றி கரை சேர்க்கும் வாரமாக வந்துள்ளது. இந்த செயல் உங்களுடைய வம்சத்தையும் சந்ததிகளையும் மிகப்பெரிய அளவில் வாழ வைக்கிறதுக்கு உண்டான ஒரு விதைதான் இந்த வாரம் விழப்போகின்றது, விதைக்கப் போகின்றீர்கள். வாழ்க வளமுடன். வணக்கம்.